வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். அனைவருக்கும் குருப்பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த தொகுப்பில் குருப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி வந்து என்ன ராசின்னா சிம்ம ராசி நேயர்கள். பொதுவாகவே ஒரு சிம்ம ராசிக்காரங்க ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் தைரியம், வீரியம், விஜயம், வெற்றி, முன்கோபங்கள், போட்டி, போராமைகள் எல்லாம் இருக்கும். ஏன்னா அரசன்னாலே நாலு எதிரி இருப்பாங்க, நாலு கூட்டாளி இருப்பாங்க. ஒரு சபையை ஒரு சபையோடு நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு முன்னால் நாலு பேர் எப்பயும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க. இந்த சிம்மராசிக்கார பிறந்தவங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே ஒன்றாம் தேதி அவர் புதன்கிழமை சுமார் மூணு மணி ஐம்பத்தேழு நிமிஷத்தில் மேச ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்கு புறப்பட்டார். இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படி என்னன்னா சூரியனுடைய நட்சத்திரம். சிம்ம ராசியும் சூரியனுடைய வீடு. லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் அவர்தான். அதுதான் சூரியன் ஆட்சியோ உச்சம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகம் அந்த குடும்பம் எப்பையும் சீரும் சிறப்புமாக இருக்கும். அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. இந்த வெல்ல போகும் குதிரை கொள்ளை பார்க்கான்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு முன் உதாரணமாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சாச்சுன்னா அது முடிச்ச பிறகு எந்திரிப்பீங்க. அப்படிப்பட்ட சுறுசுறுப்பானவங்க உங்களுக்கு உண்டு. ஆனால் பொதுவாக இந்த ஒரு ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாகவே உங்களுக்கு கொஞ்சம் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகள், உறவில பிரச்சனைகள், உடன் பிறந்த பிரச்சனைகள்லாம் இந்த சனி பிரச்சனையினால் கண்டச்சனி ஓடிக்கிட்டு இருக்கனால எல்லாம் வந்து அனுபவப்பட்டிருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா, தாய் தகப்பன்ட பிரச்சனையா, கூட பிறந்த பிரச்சனையா, வேலை பார்க்குறவன்ட பிரச்சனையா, வெளியில் பிர எங்கே அப்புறம் பிரச்சனையாக இருக்குது, என்னையா நான் செய்ய, நல்லது தானே செஞ்சேன் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு போராட்டம் இருக்கும். அப்படி ரொம்ப உங்களை நம்பினவங்களும் ரொம்ப ஏமாற்றிருப்பாங்க. என்னை கண்டச்சனி அப்படிலாம் செய்ய வைக்கும். ஏன் அப்படின்னா இந்த உலகம் இப்படி இருக்குது தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறக்காக தான் சனி பகவான் எப்பயுமே இந்த உலகம் எப்படி எல்லாம் மாயை பொய் அப்படி தான் சொல்லுது. இந்த குரு பகவான் என்ன செய்கிறார் வந்துன்னா, எப்பா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது, இந்த வாரம் பாரு அப்படின்ட்டு உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார்.
அப்போ பத்தாம் இடங்க எப்படின்னா ஒன்றை இழந்து ஒன்றை பெறுறது. ஏன்னா வந்தவனே பத்தா பதவி வேறு பதவி பதவி பயிர் பதவி வந்து பறி போயிருமே அப்படின்னு பயப்படாதீங்க. ஒரு பதவியிலிருந்து இன்னொரு பதவி கொடுப்பார். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏற்கனவே நட்பு வீடு, நண்பர் தானே, எப்படி கெடுப்பார்? சனியோட வேகத்தை குறைப்பார். இப்போ நீங்கள் தனியாக ஒருத்தர் போய்கிட்டு இருக்கீங்க, ஒரு எதிரி வந்து என்னென்னு கேள்வி வைப்பான், கடன்காரன் கேட்கறான் என்னப்பா என்னாச்சுன்னு. அதே உங்கள் ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி, உதாரணத்துக்கு ஒரு டிஎஸ்சின்னு வச்சுங்களேன், கூட போகிறீங்க இங்கே, கேட்பானாவே, ஏ டிஎஸ்சி கூட போகிறாருயா, இப்போ கேட்டோம்னா சிக்கலாகி போகும், நம்மளே வட்டிக்கிட்டு வாங்கியிருக்கோம், உள்ளூர் வாங்கி போயிருமே அப்படின்னு பேச, ஆ வாங்க சார் அப்படின்னு மதி மதிப்புவேன். அப்போ உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு பிரிவார்கள், இல்லை அஞ்சுவார்கள், இல்லை அதனுடைய வேகம் குறையும். அதனால் என்ன செய்யணும் நீங்கள்? பொதுவாகவே இந்த காலங்களில் அதிகமான முறை வாக்கு உறுதியை கொடுக்காதீங்க, அதிகமாக யாரையும் நம்பாதீங்க. இதுவரைக்கும் நம்மளுக்கு போதுமையா, நல்லா அனுபவப்பட்டாச்சு. இனிமேல் உங்கள் முடிவே உங்களுக்கு ஜெயம்ங்க. ஆலோசனை கேட்கலாம், அந்த ஆலோசனை நீங்கள் ஒரு ஆலோசனை பண்ணி தான் முடிவு எடுக்கக்கூடும். அந்த ஆலோசனை கேட்டு முடிவு எடுத்துடக்கூடாது. ஆலோசனை கேட்டுக்கிறணும், நீங்கள் ஒரு ஆலோசனை முடிவு பண்ணிக்கிறணும். ரெண்டுக்கு எதுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் இருக்கணும். அப்போ நிறுத்தி நிதானமாக செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டும் இந்த குருப்பெயர்ச்சிக்கும் உங்களுக்கு நல்ல பலனையே கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஆண்டு பொதுவாகவே சுப விரயம் ஆண்டாகவே பிறந்துருச்சு. குரோதி வருடம் வந்து போன மட்டமாவது கொஞ்சம் லாபம் இருந்துச்சு. இந்த வட்டம் இருபத்தி நாலு விரயம், இருபத்தி நாலு பங்கு விரயமாகுது. நம்ம எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணாலும் அதில் இருபத்தஞ்சு ரூபா கடனாகவே நிற்கிது. என்னையா அப்படின்னா ஏதாவது மருத்துவ செலவுகள், இல்லை சுப செலவுகள், இல்லை காணாமல் போகிறது, இல்லை யார்ட்டையா கொடுத்து ஏமாந்துடுறது, இல்லை பொருளை கொண்டு போய் தொலைச்சிடுறது, ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி நடக்க ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. இப்போ சிம்மராசிக்காரன் எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த ஆண்டை ரொம்ப ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து பதறாமல் போகணும். யாரையும் முழுமை நம்பக்கூடாது. இதுதான் இப்போ உங்களுக்கு வந்து பக்குவத்தை கொடுக்கத்தான் வர்றாரு சனி. வந்து இதுதான் சொல்லி பக்குவம் அவர் வந்து காமிச்சிட்டு போயிட்டார். இன்னும் காமிச்சு தான் இருக்கார் உங்களுக்கு, இன்னும் அவர் போகலை. அதை வந்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணினா இது என்னன்னு தெரிஞ்சுக்கிருவ. கணக்கு வாத்தியார் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்ல கணக்கை பற்றி, இப்படி அவர் சொன்னால் தான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி பக்குவப்பட ஒரு ஆன்மாக இந்த குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து பக்குவத்தை கொடுக்க வர்றாரு. அப்போ இனிமேல் நீங்கள் என்ன செய்யணும், பக்குவமாக நடந்துக்கங்க.
உங்களுடைய அனுபவம் தான் உங்களுடைய வாழ்க்கை. என்னென்ன பாடுபட்டிருப்பீங்க சிறு வயதிலிருந்து. அப்போ மாணவர்களிருந்து என்ன செய்யணும்? முத படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்கிட்ட எப்படி படிக்கிறாங்க அவங்ககிட்ட போய் சேர்ந்து அவங்களுடைய பக்குவத்தை பெற்றுக்கொள்ளணும். இப்போ நிறையா ப மாணவர் இருக்காங்க. ஏன் ஒரே ஸ்கூலில் படிக்கிறீங்க, ஒரு பொண்ணு நானூற்றி தொண்ணூற்றி நாலு மார்க் எடுக்கிறாங்க, நீங்கள் முந்நூறு மார்க், ஏன் இப்படி? ஏன் அந்த பிள்ளை தனியாக சொல்லித் தரல? இப்போ உனக்கு தான் எல்லா அந்த குருவான் எல்லாத்துக்கும் ஒரே பாடம் தான் படிக்கிறாரு. அப்போ என்ன செய்யணும் நீங்கள்? அந்த நானூற்றி தொண்ணூற்றி நாலு மார்க்கு பையன்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறணும். உங்களுடைய கல்வியும் உங்கள் தயரம் உயரும். பூவோட சேர்ந்து நாறு மணக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதுதான் சிம்மராசிக்காரங்க. ஒரு நல்ல ஆட்சி சூரியன் ஆள்றாருன்னா மந்திரி நல்ல மந்திரி அமையணும். அப்போ தான் அந்த ராஜா வந்து வெற்றி அடைய முடியும். ஏற்கு மாறு அமைஞ்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி. அப்போ ஆலோசனை கூடிய குரு பகவான் உங்களுடைய நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் எல்லாருமே நல்லவங்களாக இருக்காங்களான்னு பார்த்து நிதானமாக முடிவெடுங்க. எட்டு நாள் தோல்வி வருதோ இல்லையோ, அதாவது வெற்றி வருதோ இல்லையோ, தோல்வி இல்லாமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அப்படி ஆண்டு தான் அது வந்து வெற்றி கிடைக்கும்னு கேரண்டி கொடுக்க முடியாது. ஆனால் தோல்வி தப்பிச்சுக்கலாம் ஐயா, அதே நமக்கு வெற்றி தானே. அது சொல்லுவாங்க வீட்டில், ஐயா நீங்கள் சந்தோஷமாக இல்லாட்டி பரவாயில்ல ஐயா, எங்களை சங்கடப்படுத்தாமல் இருங்க ஐயா, அதுவே எங்களுக்கு வெற்றி, எங்களுக்கு புண்ணியம் ஐயா அப்படிம்பாங்க ஒரு வீட்டில் பிள்ளைகளை பற்றி. ஐயா நீ வந்து வேலை பார்க்காட்டியும் பரவாயில்ல, வினையோடு வந்து தெரிஞ்சிடாத நீ அப்படின்னு சில பேர் உண்டு. ஏன்னா இப்போ ஒரு காலங்கள் அப்படி கலியுகம் போகிறோம்னா இனிமேல் கட்டுப்படுத்த முடியாத காலமாகி போச்சு. யார் என்ன பண்ணுறான்னு தெரியாது. அப்படி தான் காலம் போய்கிட்டு இருக்கு. நீ போகிற கலியுகத்தில் அப்படி தான் இருப்பாங்க. யாரையும் ஒன்றும் சொல்ல முடியாது. நமக்கு என்ன இதுக்கோ நம்ம பார்த்து போய்கிட்டே இருக்கணும். அப்போ என்ன செய்யணும்? நமக்கு உண்டான பழக்க வழக்கங்கள், நம்முடைய கல்வி, நம்முடைய தொழில் எல்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டை வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு உதவும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்க ஏதாவது ஒரு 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 சிறப்பான ஒரு அமைப்பில் இருப்பீங்க. ஏன்னா நிறையா கற்றுக்கிட்டு இருந்தவங்க தான் நீங்கள் வந்து. அதனால் நீங்கள் என்ன யோகாதிபதி தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த யோகம் எப்போ வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் உண்மையில் அசைக்க முடியாதுங்க. இந்த ராசி குருப்பெயர்ச்சி, சனிப்பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி அது பொதுவான பலன். இதுதான் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் இது ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு வேலை செய்யுதுன்னா எழுபது சதவீதம் உங்களுடைய தசாபுத்தி தான் உங்களுக்கு வேலை செய்யும். உங்கள் ஜாதக லக்னம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, என்ன தசை நடக்குது, அந்த தசை என்ன சாரம் வாங்கியிருக்காரு, இதுபடி தான் உங்களுடைய வாழ்க்கை இன்னும். அக்கா சிம்மராசிக்கு எல்லாருமே சிரமப்படுவாங்க, சிம்மராசிக்கு எல்லாருமே யோகமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இது பொதுவான பலனே. கல்யாணத்துக்கு போகிறோம், இல்லாதவனுக்கு அதே சாப்பாடு தான், இருக்கிற அதே சாப்பாடு தான். அந்த மாதிரி தான் இந்த குருப்பெயர்ச்சி. பொதுப்பாக பொதுவான சாப்பாடியா, அன்னதான சாப்பாடு. ஆனால் வீட்டில் எப்படி கணவருக்கு எப்படி வைப்பாங்க, பிடிச்சதை வைப்பாங்க. அதுதான் உங்களுடைய தசாபுத்தி. எப்படி பார்த்தீங்களா? இது உதாரணம் சொல்ல வரேன் நான். அதனால் சிம்மராசிக்காரங்க கவலைப்படாதீங்க. இந்த குருப்பெயர்ச்சி பத்தாம் இடத்துலேருந்து ஒன்றை இழந்து ஒன்றை கொடுப்பார். ஐயா பதவி பறிவு நினச்சிடக்கூடாது. ஒரு பதவி பறி போனால் இன்னொரு பதவி ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக படிப்படியான முன்னேற்றத்தை பத்தாம் இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு கொஞ்சம், அப்புறம் அங்கிட்டு ஒரு மூணு மாதம், அப்போ அங்கிட்டு ஒரு, ஆனால் ஃபைனல் போகும்போது நல்ல இடத்த கொடுப்பார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. முடிஞ்சவளுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வாங்க. உங்களுடைய கதாநாயகர் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க ஒரு முறை சூரியனார் திருக்கோயில் போயிட்டு வாங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க ஐயா, போதுமையா. சுறுசுறுப்பாக இருங்க, சுத்தமான உணவுகளை சாப்பிடுங்க. எதையுமே ஆறுன பொருள் சாப்பிடாம, ஏன்னா சுறுசுறுப்பாக இருந்தீங்க நீங்கள். எதையுமே சூடாகவே சாப்பிட்டு பழகுங்க. வெளியிடங்களில் தானத்தை வாங்காதீங்க. தானம் முடிஞ்சால் தானம் கொடுங்க, தானம் பெறக்கூடாது நீங்கள் வந்து. ஏன்னா நீங்கள் ஒரு ராஜா, கொடுக்குற கையாக தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ராசி இந்த சிம்மராசி. சீரும் சிறப்புமாக இருக்க எல்லாம் வல்ல குரு பகவானை வழிபாடு செய்து குருவருளும் திருவருளும் இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உன் வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்கட்டும் சொல்லி வாழ்த்தி மகிழ்கின்றோம். அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.